ஹாய் காய்ஸ், நாங்கள் இன்றைக்கி துபாயில் இருக்கிறோம். துபாயில் பார் துபாயில் வந்து கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் மொபைல்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு ஏரியாவில் தான் நாங்கள் இருக்கிறோம். மீனா பசார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து நாங்கள் இப்போ போகிற ஏரியா எங்கன்னு சொன்னால் எஸ்டோரியா ஹோட்டலில் இருந்து நாங்கள் போகிறோம் ஒரு கம்ப்யூட்டர் ஷாப்புக்கு. அது வந்து ஸ்ரீலங்கன் செய்கிற ஒரு கம்ப்யூட்டர் ஷாப் தான். அதோட பேர் வந்து புஸ்டான் கம்ப்யூட்டர்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்க வந்து டிக்டாக்ல ரொம்ப ஃபேமஸ். வந்து ரியாஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இந்த கடையை செய்கிறாரு. ஸோ இவங்ககிட்ட வந்து லேப்டாப் வந்து நான் இப்போ ஒரு நாலு அஞ்சு முறைக்கு மேலே எடுத்துட்டேன். ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் வந்து நான் இங்கே அனுப்பிக்கிறேன். யாருமே டிசப்பாயிண்டட் ஆகல. ஏண்டா லேப்டாப் வந்து அப்படி ஒரு நல்ல குவாலிட்டியில் வந்து இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சில ஆளுங்க வந்து வருஷக்கணக்காக ஒரு டூ இயர்ஸுக்கு மேலெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களும் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே பண்ணது கிடையாது. ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் வந்து பள்ளி சைடுக்கால இப்படி நீங்கள் நடந்து போனீங்கன்னு சொன்னால், எஸ்டோரியா சைடுக்கு நடந்தீங்கன்னு சொன்னால், டுவெண்ட்டி ஒன் ஸ்ட்ரீட்டில் போனீங்கன்னு சொன்னால், போலீஸ் ஸ்டேஷன், ரஃபா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னால் இருக்கிற பில்டிங்கில் ஷாப் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் வந்து இந்த ஷாப் வந்து இருக்குது. அது எப்படின்னு சொன்னால், அந்த மதீனா அல் மதீனா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அல் மதீனா சூப்பர் மார்க்கெட்டோட அவங்களோட பார்க்கிங் இருக்குது. அந்த பார்க்கிங் ஏரியாவிலேருந்து பார்க்கிங்கில் இருந்து நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு அடுத்த வார உள்ளுக்கு வர ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் உள்ளுக்கு போனோன்னே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் ஷாப்புன்னு நினைக்கிறேன் நான். அங்கே போனால் உங்களுக்கு அந்த ஸ்டிக்கர்லாம் போட்டிப்பாங்க, ஸ்ரீலங்கன் ஸ்டிக்கர் போட்டிப்பாங்க. அடுத்த கடையோட பேர் வந்து புஸ்டான். ஸோ அங்கே போய்ட்டு பார்ப்போம் நாங்கள் எப்படி லேப்டாப்ஸ்லாம் இருக்குது, எந்த விலையில இருக்குதுன்னு பார்ப்போம். போகிற வழியில் நான் வந்து நிறைய கடையில் ப்ரைஸை வந்து கொஞ்சம் செக் பண்ணிட்டு போனேன். Two thousand seventeen MacBook Pro fifteen inches வந்து எவ்வளோ ப்ரைஸ்னு செக் பண்ணிட்டு போனேன். எல்லா கடையிலையும் வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு அப் தான் சொன்னாங்க. ஸோ எனக்கு கிடைச்ச ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான். அது வந்து நீட் அண்ட் க்ளீன் பீஸ் ஒன்று எனக்கு கிடைச்சிது. ஸோ அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. உள்ளே போய் கேட்போம் என்னென்ன இருக்குது இவங்க கிட்டேன்னு சொல்லி நாங்கள் கேட்டுட்டு இந்த லேப்டாப் லேப்டாப்ஸை எப்படி ஸ்ரீலங்காவுக்கு அனுப்புறது, வேறு நாடுகளுக்கு அனுப்புறது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து நாங்கள் கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இவர் தான் இந்த கடையை செஞ்சுட்டு இருக்கிறாரு மிச்ச நாளாக. நாங்கள் வந்து மிச்ச நாளாக வந்து நாங்கள் இப்போ இவங்ககிட்ட லேப்டாப் எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இவர் வந்து டிக்டாக் இப்போ ஃபேமஸ் ஆகி வராரு. இவர் வந்து ஒரு ஆல்ரெடி டிக்டாக் ஸ்டார். இவரெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சது வந்து டிக்டாக்ல தான். அடுத்து வந்து இவர் மிச்ச காலமாக இந்த ஐடி ஃபீல்டாக இருக்கிறாரு, கம்ப்யூட்டர் அந்த இது இதெல்லாம் இருக்கிறாரு. இப்போ புதுசாக வந்து மெக்புக் வந்து இறக்குறாங்க. அதை பற்றி கொஞ்சம் கேட்போம். நீங்கள் மெக்புக் வந்து எங்கேருந்து இறக்குறோம்?
MacBook மெயினாக வருது எங்களுக்கு யூஎஸ்ஏ இருந்து மெயினாக வருது, மெயின் ஸ்டோர் யூஎஸ்லேருந்து வருது.
ஆ ஆ அடுத்து இன்னொரு விஷயம், நான் இங்கே வந்து இப்போ இது மூணாவது மேக் எடுக்க வந்திருக்கிறேன். ஏண்டா எல்லாம் எடுத்துட்டு போன சாமான்லாம் வெடி அந்த மாதிரி சாமான். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து இவர் வந்து கொண்டு வரது வந்து ரீஃபர்பிஷோ ரினியூவோ பண்ணுறது இல்லை, அந்த ஒரிஜினல் அப்படியே வரும், அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம் ஒரு பீஸ் வந்து காட்டுறேன். இது வந்து இப்போ வந்து ஒரு பீஸா சரி வந்து கொஞ்சம் வாங்க காட்டுறேன், தொடர்ந்து எப்படின்னு பாருங்க, எப்படி ஃப்ரெஷ் ஆகிக்குதுன்னு சொல்லி. இது அப்படியே ஃப்ரெஷ் ஆகிக்குது. ஸோ இது வந்து நான் நினைக்கிறேன் இது sixteen ah sixteen pro MacBook Pro touch பாரோட இருக்குது.
two thousand sixteen
இதோட ப்ரைஸை வந்து கேட்போம் எப்படின்னு சொல்லி. எனக்குன்னா நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சிச்சு. இப்போ இதில் ப்ரைஸ் வந்து எப்படி போகுது?
இந்த ப்ரைஸ் ஒரு thousand five hundred fifty dirham கிட்ட வரும்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வரும். ஆ
இந்த two G B dedicated graphic, one point five integrated graphic இருக்குது.
ah okay, இன்டிகிரேட்டட் சார். அப்போ இது அப்போ இது வந்து வீடியோ எடிட்டிங் எல்லாம் சூப்பராக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்.
Sixteen G B RAM, five hundred G B hard S S D.
என்ன சொன்னால் இது கிராஃபிக்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல தேவையில்லை எப்படின்னு சொல்லி மேக்கில் வந்து நல்லா ஸ்பீட் ஆகிக்கும். ஸோ வந்து இன்னொரு கொஷின் இது, நான் வந்து ஸ்ரீலங்காவுக்கு நீங்கள் அனுப்புறீங்க தானே, இப்போ அனுப்புறது வந்து எப்படி சார்ஜஸ் வந்து மாறுமா இல்லைன்னா எப்படி
ஓ ஸ்ரீலங்காக்கு அனுப்புறேன்டா இப்போக்கு வந்து லேப்டாப் கொண்டு வந்தால் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வருது.
வருது அனுப்புறது?
மேக்புக்கு வந்தால் twenty to twenty five thousand depend.
ஆனால் ஸ்டில் வந்து அவங்களோட நிறைய வீடியோஸ் பார்த்துக்கிறேன்.
இந்த
ஸ்டில் இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போனாலுமே அங்கே ப்ரைஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து ரொம்ப சீப்பாக பெஸ்ட்டாக கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஓ நம்மள இங்கே இருந்து தான் வந்து என்ன துபாயிலேருந்து தான் வந்து வந்து போகுது அங்கே ஸ்ரீலங்காவுக்கு வந்து மோஸ்ட்லி சாமான்ஸ் போகுது.
அடுத்து வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தேவையான லேப்டாப்ஸுமே நிறைய வெரி சீப் நான் எனக்கு கிடைச்சிச்சு ப்ரைஸில் வந்து டெல்ல வந்து லேட்டிடியூடாக நீங்கள் கொடுத்தது லேட்டிடியூட் அது வந்து ஸ்டடிக்கெல்லாம் வந்து ஹோம் யூஸுக்கு பிஸ்னஸ் யூஸுக்கெல்லாம் சூப்பர் லேப்டாப் வந்து அந்த மாதிரி மாடல் ஒன்று இந்த இது இது இதே மாதிரி மாடல் நினைக்கிறேன். இது அல்ட்ரா புக். இங்கே இவனோட லேப்டாப்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீட் அண்ட் க்ளீன் ஆகிக்குது. இதெல்லாம் வந்து இவன் இவங்க கிட்ட இந்த ஒருத்தர் சர்வீஸ் டெக் டெக்னிக்கல் கை ஒன்று நிற்கிறாரு. ஸோ அவரும் வந்து நல்ல வேலைக்கார ஆள் தான். ஸோ இங்கே வந்து மெயினாக வந்து உடஞ்ச லேப்டாப் எல்லாம் எடுக்கிறதில்ல நினைக்கிறேன். இவங்க எடுக்கிறதே கொஞ்சம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் எடுத்து வந்து அதை கொஞ்சம் பாலிஷ் பண்ணி கொடுக்குறாங்க. அதை சொல்லி நம்பிக்கையாக எடுக்கல. ஏன்னா நான் வந்து இவங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வரல, நான் வந்து ஒரு கஸ்டமர் உண்டு, நான் வந்து சாட்டிஸ்ஃபைட். மிச்சம் வீடியோஸ் எல்லாம் பார்த்து அடுத்து நிறைய லேப்டாப்ஸ் எடுத்ததுனால எங்களுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ எங்களோட மூடுற டைம் வந்து பத்து பத்தரை காலம் மூடுவாங்க. நான் சொன்னதுக்காக வேண்டி நான் வரேன்னு சொல்லி ஒரு பதினோரு மணியாவது இன்னும் இருக்கிறாங்க எங்களுக்காக வெயிட் பண்ணி. அதான் அவங்க கஸ்டமர் வந்து மூவ் பண்ணுற முறை. நீங்கள் ஃபோனெல்லாம் இப்போ நீங்கள் புதுசாக இருந்தீங்கல்ல,
ஓ ஃபோன் வந்து பிராண்ட் நியூ வந்து ரெட்மி ரெட்மி செய்கிறது, சாம்சங் second hand second ஹேண்டாக இந்த செகண்ட் ஹேண்டில் வந்து எப்பல் செய்கிற ப்ளஸ் பிராண்ட் நேம் செய்கிறது.
Apple phone ஐஃபோன்லாம் இருக்கு. ஆ இப்போ ஐஃபோன்லாம் இங்கே வச்சுக்கிறீங்களா? ஐஃபோன்லாம் வச்சுக்கிறாங்க.
சரி, உங்களுக்கு ஐஃபோன்லாம் இருக்குது, ஐபேட்லாம் இருக்குது.
ஐபேட்
ஐபேட்லாம் எப்படி ப்ரைஸ் இது?
ஐபேட்னா நூறு திர்ஹம், கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா rupees eight thousand five hundred.
நூறு திரத்துக்கா? ஏ எங்க வா தலைவர், ஐபேடெல்லாம் வந்து நூறு திரத்துக்கு மீக்குதுன்னு சொல்றாங்க.
நூறு திர்ஹம் சின்ன வேலைகளுக்கு ஓகே.
இல்ல இல்ல ஓகே, இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் இந்த ஃபோனோல டெய்லி உடைக்கிற புல் புள்ளோலுக்கும் இந்த கேம் விளாடுறதுக்கு எல்லாம் வந்து இது சட்டப்படி. ஏன்னா இது வந்து பொடி வந்து மெட்டல் தானே, இது மெட்டல் தானே, இது வந்து லேசில் உடைய அது நூறு திரம் தான். ஸோ நீங்கள் வெக்கேஷனாக இது போகிறனாலும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து ஃபோன் கவர்லாம் நார்மலாக எல்லா இடத்துலையும் மீக்குது. உங்கள்கிட்ட என்னென்ன லேப்டாப் இருக்குது நீங்கள் சாதாரணமாக கொடுக்குறது?
லேப்டாப் ஓ லேப்டாப் நாங்கள் நார்மலாக செய்கிற டெல், ஹெச்பி, லெனோவோ, டொஷிபா தான் செய்கிறேன்.
ஆ ஓகே.
நாலு பிராண்டு மெயினாக செய்கிறது. மற்ற லேப்டாப்புகள் சம்டைம் லேசர்.
உங்கள்ட்ட நிறைய லெனோவோ தான் வச்சுக்கிறேன், அதுக்கு என்ன காரணம் இருக்குதா?
லெனோவோ தான் கொஞ்சம்
கொஞ்சம் டிமாண்ட் கூட.
டிமாண்டும் கூட. என்னோட கேட்கறது வந்து லெனோவோ தான். என்னோட பெஸ்ட்டு வந்து லெனோவோ. என்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து லெனோவோ தான் வந்து பெஸ்ட்டு டெல் ஹெச்பி விட.
ஓ
ஏன்னா பேட்டரி பேக்கப்பும் ஸ்ரீலங்கா நாங்கள் பார்க்கணும், நார்மலாக பேட்டரி பேக்கப் பார்ப்போம்.
ஓ
So better comparatively Lenovo because it is getting இப்போ ஹீட் வந்து லெஸ்ஸாக வந்து இப்போ அதனால பேட்டரி பேக்கப் நல்லா இருக்கு.
Lenovo. Okay okay okay. இப்போ உங்கள்கிட்ட இப்போ லேப்டாப்ஸ் கொஞ்சம் எப்படி ப்ரைஸ் கொஞ்சம் காட்டலுமா எப்படின்னு சொல்லி கொஞ்சம்
ஓ இருக்குது, எங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி திரத்துலேருந்து இருக்குது.
டூ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. so கொஞ்சம் பார்ப்போம் Laptops.
Two hundred twenty two hundred. இது வந்து சின்ன சின்ன வேலையா இருக்கு சாரி.
இது க்ரோம் புக் மாதிரி
குரோம்புக் மாதிரி லேப்டாப் இது.
லேப்டாப் தானே? ஓகே.
குரோம்புக் குரோம்புக்கு நூறு திரத்தை இருக்குது.
ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த எங்களுக்கு இப்போ மீட்டிங்ஸ் அது இதுக்கெல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு நல்ல தானே?
ஓ meetings, school use, office use எல்லாம் ஓகே.
இது வந்து two hundred something. Any other laptops
வேற வந்து பட்ஜெட் பார்க்குறேன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் திரத்துக்கு மாதிரி வந்து எடுத்துக்கலாம்.
ஒரு பட்ஜெட் ரேஞ்சில்? ஆ ஆ இதுதான் வந்து லேட்டிடியூட் இல்லை, இது வந்து பெஸ்ட் லேப்டாப்.
ஓ latitude
நான் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் எடுத்தார் வந்து, இது வந்து பிஸ்னஸ் யூஸுக்கு அது இதுக்கெல்லாம் நல்ல லேப்டாப் இது. ஸோ இதை தாண்டி எங்களுக்கு இந்த சும்மா கேமிங் வந்து இந்த மாதிரி இது வந்து
core i five core five gaming gaming
okay. So இது வந்து ஆ
இப்போ கேமிங்ல இது வந்து ரைசன் ப்ராசஸர், இந்த Ryzen five processor, touch screen, sixteen G B RAM, two five six S S D இது.
ஆ
இது ஒரு நைன் ஃபிஃப்டிக்கு மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. இது இப்போ இது டூ ஜிபி
டூ ஜிபி டெடிகேட்டட் கிராஃபிக் இது. இதே கூட ஃபோர் ஜிபி டெடிகேட்டட் கிராஃபிக் இருக்குது. அது கொஞ்சம் வந்து ஹை ப்ரைஸ் வரும்.
இது என்ன ஜென் இது?
ஏஎம்டி ரைசன்றது வந்து ஜென்னில் இது two thousand twenty two twenty one model அந்த மாதிரி வரும்.
ஜென்ல okay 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 fine Ryzen okay.
Ryzen, A M D Ryzen.
So இதையும் தாண்டி உங்கள்கிட்ட ஆப்பிள் மெக்கெல்லாம் இருக்குது இல்லை, நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ ஸ்ரீலங்காக்கு நீங்கள் எப்படி அனுப்புறது? கொரியர்லையா
ஸ்ரீலங்காவுக்கு வந்து கொரியர் மூலமாக தான் அனுப்புறது.
அனுப்பில்லாட்டி யாராவது போகலாம் அப்படி எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறது அந்த மாதிரி டிபெண்ட் பண்ணுறாங்க.
அது டிபெண்ட் டிபெண்ட்
ஓகே. ஸோ கொரியர் த்ரூ அனுப்பும்போது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் எக்ஸ்ட்ரா வருது.
லேப்டாப் கொண்டாதுன்னா சொன்னால் ஒன் செவன்ட்டி தான்.
ஆ
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போக்குள்ள rate.
ம்
It will be up and down sometime, வந்து கூடும், சம்டைம் குறையும்.
ஓகே
இப்போ ஃபிஃப்டீன் தௌசண்ட். அது மெக்புக் அனுப்புறதுனா twenty five thousand approximate two fifty dirham, two seventy dirham மாதிரி வரும்.
ஓகே, மெக்புக் வந்து வேற அமௌண்ட் வந்து ஸ்டில் அந்த அமௌண்ட் அங்கே போயிட்டு சேரக்குள்ள சீப் தான் இல்லை ப்ரைஸ்.
ஆ, வேற ஒன்று என்ன அது வந்து ஓ ஸ்டேட் வந்து நாங்கள் வந்து சீப் தாங்க அப்படி ஸ்ரீலங்கன் ப்ரைஸை கம்பேர் பண்ண போல.
ஸோ உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப்ஸ் வேணும்னு சொன்னால் இங்கே இவரை கண்டெக்ட் பண்ணா, இவர் என்ன டிக்டாக்ல வந்து மிச்சம் ஃபேமஸ் புஸ்டான் கம்ப்யூட்டர்ஸ் தான் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் பார்த்துப்பேன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நீங்கள் போனாலும் இது எல்லா டீட்டெயில்ஸும் மிக்கும், எல்லா ஆஃபரும் வந்து இவங்க போடுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி லேப்டாப் இது வேணும்னா இவரை கண்டெக்ட் பண்ணியே கொரியர் மூலமாகவே உங்களுக்கு ஆன்லைனில் பே பண் பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு எடுத்துக்கலாம். பேமெண்ட் ஆப்ஷன் வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு அக்கௌண்ட் சம்பளம் கூட அது போட்டால் உங்களுக்கு அனுப்பிடுறாங்க.
ஓ போட்டால் எங்களுக்கு அனுப்ப
ஸோ அந்த மாதிரி இது மீக்குது. ஸோ லேப்டாப்ஸ் அப்படி வேணும்னு சொன்னால் இவரை கண்டெக்ட் பண்ணுங்க. நான் வந்து இவருக்கு ப்ரொமோட் பண்ண வரல, சீரியஸாக சொல்கிறேன். நான் ஒரு பெஸ்ட் கஸ்டமர். ஏன்னா நான் நிறைய வாட்டி இங்கே எடுத்துக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய்த்திக்கிறேன். ஸோ சட்டப்படி லேப்டாப் நான் வந்து யூடியூப் வீடியோ செய்கிறதுனால நான் இவர்கிட்ட கேட்டுட்டு வந்து ஒரு வீடியோன்னு போட்டிக்கிறேன் அவ்வளோதான். ஸோ கைஸ் இங்கே பாருங்க, இதெல்லாம் சும்மா பேக் நினைக்க வேணாம், இதெல்லாம் லேப்டாப்ஸ் தான் வந்திருக்குது. இது எந்த நாட்டிலேருந்து வருது இந்த லேப்டாப் எல்லாம்?
யூஎஸ்ஏ ஆஸ்திரேலியா மெயின் தான் எனக்கு.
யூஎஸ்ஏ, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி யூகேலேருந்து வந்த லேப்டாப்ஸ் தான் இங்கே அடுக்கி வச்சுக்கிது. எல்லாமே வந்து நீட் கண்டிஷன்ல இருக்குது. ஸோ வந்து நிறைய ஒரு எப்படியுமே ஒரு எப்படியும் ஒரு இங்கே நீங்கள் மட்டுமே ஒரு டூ ஹண்ட்ரட் லேப்டாப் சீக்கிரம்.
நான் இது காட்டும்.
ஸோ நீங்கள் எனி டைம் வந்து அவங்களுக்கு லேப்டாப் அவைலபிள் here. இந்த கண்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே போடுவேன், அதையும் பாருங்கள். அதோட இவரோட டிக்டாக் லிங்கையும் வந்து நான் வந்து போடுறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஆஃபர் வந்துட்டே. இதுதான் இவங்களோட கடை, புஸ்டான் கம்ப்யூட்டர்ஸ். நான் லொக்கேஷன் வந்து நான் ஃபஸ்ட்டில் போட்டிக்கிறேன்.
கைஸ், நீங்களும் இந்த மாதிரி லேப்டாப்ஸ் இருக்குன்னு சொன்னால் அல்குபேபால இருக்கிற புஸ்டான் கம்ப்யூட்டர்ஸுக்கு வந்தால் எடுக்கலாம் வாங்க.